லாலிக்கு ஒரு சிவப்பு பலூன் கிடைத்தது. லாலிக்கு ஒரு சிவப்பு பலூன் கிடைத்தது. அவள் அதை ஊதி பெரிதாக்க முயன்றாள். பலூனுக்குள் காற்றை நிரப்ப ஆரம்பித்தாள். படிப்படியாக பலூனின் அளவு அதிகரித்துக் கொண்டே இருந்தது. லாலி அதை மேலே விட்டவுடன் பலூனில் இருந்த காற்று முழுவதும் வெளியேறியது. அவளது நண்பன் சாலு இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தது. லாலி யோசிக்க ஆரம்பித்தாள். பலூனில் காற்று வெளியேறாமல் எப்படி நிறுத்துவது? அப்போது லாலியின் நண்பன் சோனுவும் அங்கு வந்தான். அவை அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தான். சோனு ஓடி வந்து ஒரு நூலை கொண்டு வந்தான். அப்போது சோனுவும் லாலியும் பலூனை ஊதிவிட்டு சாலுவோடு விளையாடினார்கள்.